ஹாய் ஆல், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஸ்டிச் வந்து couching stitch. இது வாங்க எப்படி பண்ணலான்னு பார்த்தலாம். இதுக்கு வந்து நான் ஃபஸ்ட்டு ரெண்டு கலர் எடுத்திருக்கேன். ரெண்டு நீடலில் ரெண்டு த்ரெட் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு ஹவுஸ் மாதிரி ட்ரா பண்ணியிருக்கேன்னா அதில் வந்து கிராஸு மாதிரி இருக்கிறதுக்காக க்ரீன் அண்ட் ஒயிட் எடுத்திருக்கேன். நீங்கள் உங்களோட இமேஜுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு அந்த க்ரீனை வந்து எடுத்து ஃபுல் த்ரெட்டையும் வெளியே எடுத்து வச்சுட்டேன். வச்சுட்டு இப்போ ஒயிட் கலர் இருக்குல்ல, ஒயிட் கலர் த்ரெட்டை எடுக்கிறேன். எடுத்துட்டு இந்த க்ரீன் கலரை நம்ம இப்போ வந்து அந்த ஒயிட் கலர் த்ரெட் வச்சு லாக் பண்ண போகிறோம். ஓ எந்த இடத்துலேருந்து எடுத்தோமோ அதே இடத்துல இன்சர்ட் பண்ணிவிட்டு அதுக்கு நடுவில் இந்த க்ரீன் கலர் த்ரெட் வச்சு லாக் பண்ணிட்டோம். இதே மாதிரி நெக்ஸ்ட்டு கொஞ்சம் தூரம் தள்ளி த்ரெட் எடுக்கிறோம், க்ரீன் கலர் த்ரெட்டு வைக்கிறோம். அதுக்கப்புறம் ஒயிட் த்ரெட்டை வந்து எந்த இடத்துலேருந்து எடுத்தோமோ அதே இடத்துல இன்சர்ட் பண்ணி இந்த ஸ்டிச்சை அந்த க்ரீன் கலர் த்ரெட்டையும் லாக் பண்ணுறோம். இவ்வளோ தான். இதே மாதிரி தான் நீங்கள் ஃபுல்லாகவும் இதை வச்சு ஃபில் பண்ண போகிறீங்க, அவுட்லைன் கொடுக்க போகிறீங்க. இதை இந்த ஸ்டிச் வந்து அவுட்லைனுக்காக யூஸ் பண்ணுவாங்க. இதை நீங்கள் டபுள் கலரில் பண்ணிக்கலாம், ட்ரிபிள் கலர், மல்டி கலர்ஸ், எத்தனை கலர்ஸில் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நான் ஹவுஸுக்கு வந்து brown with maroon maroon with yellow colour எடுத்திருக்கேன். க்ரீ கீழே க்ரீன் கலருக்கு சொன்ன மாதிரியே தான் ஃபஸ்ட்டு மெரூன் எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் எல்லோ எடுத்து மெரூனை லாக் பண்ணுறேன். அவ்வளோதான், ஸ்டிச் வந்து ஃபினிஷ்ட் ஆயிரும். இது வந்து நீங்கள் எவ்வளோ பெரிய அவுட்லைனாக இருந்தாலும் ரொம்ப அர்ஜென்ட்டாக கொடுக்க வேண்டிய ப்ராஜெக்ட் அந்த மாதிரி இருந்தால் இந்த ஸ்டிச்சை வச்சு நீங்கள் அவுட்லைன் கொடுத்தீங்கன்னா ரொம்ப சீக்கிரமாக ஃபினிஷ் பண்ணிடலாம். பார்க்குறதுக்கு கலர்ஃபுல்லாகவும் ப்ரெசன்டபுளாகவும் இந்த லைன்ஸ் வந்து தெரியும். இதில் வந்து நீங்கள் வந்து கலர்ஸ் வந்து மல்டி கலர்ஸ் யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா நீங்கள் ஒரு ஒரு லாக்குக்கும் ஒரு ஒரு கலர்ஸும் கொடுத்துக்கலாம். இல்லை எனக்கு அப்படியெல்லாம் வேண்டாம், ஒரே கலர் போதும்னாலும் நீங்கள் லாக் கொடுக்குறீங்களா அதையும் கீழே கொடுக்குற லைனையும் சேம் கலரை கொடுத்துக்கலாம். இல்லைப்பா எனக்கு ரெண்டு கலர்ஸ் வேணும், இந்த மாதிரி தான் நான் கொடுப்பேன் அப்படின்னா நீங்கள் நார்மலாக எப்பவும் கொடுக்குற மாதிரி நான் எப்படி போட்டிருக்கேன் அந்த மாதிரி பண்ணிக்கலாம். அவ்வளோதான். நான் வந்து கேட்டுக்கு வந்து சாட்டன் ஸ்டிச் முடிச்சு பண்ணி முடிச்சிடுறேன். அவ்வளோதான், ஸ்டிச் ஃபினிஷ்ட் ஆயிடுச்சு. ஃபோர்டீன் சென்டிமீட்டர் அசைன்மெண்ட் பண்ணி சென்ட் பண்ணுங்கள். பாய்.